நாளை மகா சங்கடஹர சதுர்த்தி நன்னாள். நாளைய தினம் ஒரு நாள் நாம் விரதம் மேற்கொண்டால் 12 மாதமும் சங்கடஹர சதுர்த்தி அன்று விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறலாம். மேலும் நம் சங்கடங்கள் அனைத்தும் தீரும். இனிவரும் ஒரு வருட காலம் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி தினங்களில் விரதம் இருந்தால் என்னென்ன பலன் கிடைக்குமோ அந்தந்த பலனை பெறலாம் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அவ்வளவு சக்தி வாய்ந்த மகா சங்கடஹர சதுர்த்தி நாளைய தினம். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு குறிப்பிட்ட திதி சிறப்பானது. அந்த வகையில் விநாயகருக்கு சதுர்த்தி திதி சிறப்பு. விநாயகர் பிறந்தது வளர்பிறை சதுர்த்தி தான் என்றாலும் தேய்பிறை சதுர்த்தி என்பது அவருக்கு பிடிக்கும். இதையே சங்கடஹர சதுர்த்தி என்கிறோம். சங்கடஹர என்றால் சங்கடங்களை தீர்ப்பவர் என்று பொருள். இந்த சதுர்த்தியை விநாயகரே ஏற்படுத்தினார். குண்டாக இருக்கும் விநாயகரை கண்ட சந்திரன் கிண்டல் செய்தார். பதிலடியாக சாபமிட்டார் விநாயகர். அதற்காக வருந்திய சந்திரன் மன்னிப்பு கோரினார். மன்னித்ததோடு தன்னுடன் சேர்ந்து சந்திரனையும் வழிபட வேண்டும் என்று ஆணையிட்டார் விநாயகர். இது பற்றி தேய்பிறை சதுர்த்தி அன்று விரதமிருந்து வழிபட்டால் மனம் குளிர்வேன், சங்கடங்களை போக்குவேன், பூஜையின் முடிவில் சந்திரனையும் வணங்குங்கள் என்றார் விநாயகர். மாதந்தோறும் சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்தால் குடும்பத்தில் சங்கடங்கள் நீங்கி சுபிக்ஷம் பெருகும் என்பது ஐதீகம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்ததாக வரும் சதுர்த்தி திதியே சங்கடஹர சதுர்த்தி. ஆவணி மாத தேய்பிறையில் வரும் சதுர்த்தி நாளில் சதுர்த்தி விரதத்தை கடைபிடிக்க தொடங்கி 12 மாதங்கள் விரதம் கடைபிடிப்பார்கள். விநாயகர் சதுர்த்திக்கு முன்னதாக வரும் சதுர்த்திக்கு மகா சங்கடஹர சதுர்த்தி என்பதாக பெயர். விநாயகர் பெருமானை வழிபட மகா சங்கடஹர சதுர்த்தி முக்கியத்துவம் வாய்ந்த நாள். வருடத்தின் அனைத்து சங்கடஹர சதுர்த்தி தினத்திலும் வழிபாடுகள் செய்த பலனை மகா சங்கடஹர சதுர்த்தியில் வழிபடுவதால் கிடைக்கப்பெறும் என்பது ஐதீகம். அவ்வகையில் நாளைய தினம் மகா சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. நாளைய தினம் மாலை 6:15 மணிக்கு தொடங்கி மறுநாள், அதாவது 23ஆம் தேதி மாலை 3:48 மணியுடன் சதுர்த்தி திதி முடிவடைகிறது. மாலையில் திதி ஆரம்பித்தாலும் சூரிய உதயம் முதல் சந்திர உதயம் வரை விரதம் அனுஷ்டிப்பது மிகவும் மங்களகரமானதாகவும் பலன் தருவதாகவும் கருதப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருப்பவர்கள் விநாயகர் போற்றி, விநாயகர் ஸ்தோத்திரம், விநாயகர் மந்திரம் போன்ற பாடல்களை பாட வேண்டும், பாராயணம் செய்ய வேண்டும். மாலையில் வானில் தெரியும் சந்திரனை தரிசித்துவிட்டு விநாயகரை வழிபட வேண்டும். உப்பு, புளி, காரம் அதிகம் சேர்க்காத உணவை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். வீட்டில் விநாயகரை வழிபடுபவர்கள் மஞ்சள், தங்கம், வெள்ளி, செம்பு, பித்தளை, வெண்கலம் போன்ற உலோகங்கள் கருங்காலி மர விநாயகர் அல்லது ஸ்படிக விநாயகரை வைத்து வழிபடலாம். அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று பூக்கள், தூப குச்சிகள், சாம்பிராணி மற்றும் விளக்குகளை ஏற்றி வைத்து பூஜை செய்யலாம். முடிந்தால் விநாயகருக்கு பிடித்த மோதகத்தை, அதாவது கொழுக்கட்டையை நிவேதனம் செய்து விரதத்தை செய்யலாம். இப்படி செய்தால் 12 மாதமும் சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்தால் என்னென்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறலாம். அதோடு சேர்த்து நாளைய தினம் கணபதி மந்திராட்சராவளி ஸ்தோத்திரத்தையும் ஒரு தடவை கூறினால் கேட்டால் நம்முடைய சங்கடங்கள், கடன்கள், பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்பதாக சிவபெருமானுடைய வாக்கு. இந்த ஸ்தோத்திரமானது பார்வதிக்கு சிவபெருமானால் கூறப்பட்டது. ரொம்ப சக்தி வாய்ந்தது. இப்ப அந்த ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். நாளைய தினம் கட்டாயம் அனைவரும் கேட்க வேண்டியது, பாராயணம் செய்ய வேண்டியது. ஸ்ரீ கணபதி மந்திராட்சராவளி ஸ்தோத்திரம். ஸ்ரீதேவி உவாச்ச.
विना तपो विना ध्यानं विना होमं विना जपम् अनायासेन विघ्नेश हीननं वद मे प्रभो। महेश्वर उवाच। मन्त्राक्षरावलिस्तोत्रं महासौभाग्यवर्धनं दुर्लभं दुष्टमनसां सुलभं शुद्धचेतसां महागणपतिप्रीतिः प्रतिपादकमञ्जसा कथयामि गणस्रोमि कर्णाभ्यामवतंसय। ओङ्कारमणयाकारम् अच्छकल्लोलमालिकम् ऐक्षवं चेतसा वन्दे सिन्धुं सन्दुक्षितस्वनम् श्रीमन्तमिक्षु जलदे अन्तरभ्युदितं नुमः। मणिद्वीपं महाकारं महाकल्पं महोदयं श्रीप्रदेन महाधाम्ना धाम्ना मीशे विभारके कल्पोद्यानस्थितं वन्दे भास्वन्तं मणिमण्टपम्। क्लीबस्यापि स्मरोन्माद कारिशृङ्गारशालिनी तन्मध्ये गणनाथस्य मणिसिंहासनं भजे। ग्लौकलाभिरिवाञ्छाभिः तीव्रादिनवशक्तिभिः जुष्टं लिपिमयं पद्मं धर्माद्याश्रयमाश्रये। गम्भीरमिव तद्राब्धिं वसन्तं चक्रमण्डले उत्सङ्गगदलक्ष्मीकम् उद्यत्तिं मांसुपाटलम् गदेक्षुकार्मुकरुजा चक्राम्बुजगुणोत्पलैः ह्यग्रणिजदन्ताग्रकलशी अतुलुङ्गकैः न षष्ठवर्णवाच्यस्य दारिद्र्यस्य विभञ्जकैः एतैरेकादशकरान् अलङ्कुर्वाणमुन्मदम् परानन्दमयं भक्तप्रत्यूहव्यूहनाशनो परमार्थप्रबोधाब्धिं पश्यामि गणनायकम्। तत्पुरप्रस्फुरद्बिल्ल मूलपीठसमाश्रयो रमारमेशो विमृशाम् अशेषशुभदायको येन दक्षिणभागस्थ न्यक्रोधद्धलमाश्रितो साकल्पं सायुधं वन्दे तं साम्बं परमेश्वरो। परसम्भोगरुचिरो पश्चिमे पिप्लराश्रयो रमणीयतरौ वन्दे रतिपुष्पशिलीमुखौ रममाणो गणेशानोत्तरदिक्पलिनीतले भूभूधराउधाराभौ भजे भुवनपालको। वलमानवपूज्याभिः कटारितककुट्विधिः हृदयाद्यङ्गषड्देवी रङ्गरक्षाकृते भजे। अदगाण्डरुचिज्योत्स्नात् काशकण्ठस्रवन्मदो विद्यात्लेशकृतामोद मामोदं देवमाश्रये।
दलत्कपोलविगलन्मदधारावलाकहं समृद्धितडिताक्लिष्टं प्रमोदं हृदि भावये। सकान्तिं कान्तिलतिका परिदग्धं तनुं भजे। भुजप्रकाण्डसच्छायं सुमुखं कल्पपादपं वन्दे तुन्दिलमिन्दानं चन्द्रकन्दलशीतलो। दुर्मुखं मदनावत्या निर्मितालिङ्गनामृतो जम्बवैरीकृताभ्यर्थो जगदभ्युदप्रदो अहं मदद्रवा विघ्नौ हतये त्वेन सांश्रये। नवशृङ्गाररुचिरौ नमत्सर्वसुरासुरौ द्राविणी विघ्नकर्तारो द्रावयेतां दरिद्रतां। मेदुरं मौक्तिकासारो वर्षन्तो भक्तिशालिना वसुधारा शङ्खनिधि वाक्पुष्पाञ्जलिभिस्तुमः। वर्षन्तो रत्नवर्षेण बलद्भालातपत्विषौ वरदौ नमतां वन्दे वसुधा पद्मसेवधी। शमितादि महाव्याधि सान्द्रानन्दकरम्बिताः प्राज्ञादिकलये शक्तिः शक्तीनाम् अभिवृद्धये। मामवन्तु महेन्द्राद्या दिक्पाला दर्पशालिनः सन्नता श्रीगणाधीशं सवाहायुधशक्तयः। नवीनपल्लवच्छाया दायादवपुरज्ज्वलो मेधस्वी मदनिष्यन्द स्रोतस्वी कटकोरकौ कटकोटरो। यजमानतनुं यागरूपिणं यज्ञपूरुषं यमं यमवतामर्त्यं यत्नभाजामदुर्भवो। स्वारस्य परमानन्द स्वरूपं स्वयमुद्गतो स्वयं वेद्यं स्वयं शक्तं स्वयं कृत्यत्रयाकरो। हारकेयूरमुकुट कनकाङ्गदकुण्डलैः अलङ्कृतं च विघ्नानां हर्तारं देवमाश्रये। mantraksharavali sthothram कथितं तव सुन्दरी समस्तमीप्सितं तेन सम्पादय शिवे शिवो। इति श्री गणपति मन्त्राक्षरावली स्तोत्रं सम्पूर्णम्। இந்த ஸ்தோத்திரமானது மகா கணபதியினுடைய மந்திரத்தை கொண்டு மந்திரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்திலும் ஆரம்பிக்கக்கூடிய ஸ்லோகங்களாக அமைந்துள்ளது. ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. இந்த ஸ்தோத்திரத்தை தேவியானவள் சிவபெருமானிடம் தவம் செய்யாமல், தியானம் செய்யாமல், ஹோமம் செய்யாமல், ஜபம் செய்யாமல் கட்டாயம் அனைவரும் அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்ற, அவர்களுடைய சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடியதாக இருக்கக்கூடிய ஸ்தோத்திரத்தை கூறுங்கள் என்று கேட்க, அதற்கு சிவபெருமான் கூறிய ஸ்தோத்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. சங்கடங்கள் அனைத்தும் தீரும். 12 மாதம் சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனையும் பெறலாம். கட்டாயம் நாளைய தினம் அனைவரும் பாராயணம் செய்யுங்கள். அதற்காகவே இன்றைய தினமே பதிவிடப்படுறது. தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிறுத்தியோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.